அல்லாஹுடைய தூதசல்லூ அழகி வசல்லம் ஒரு தோழரை பார்க்கிறார்கள் பள்ளியில் தொழுகை அல்லாத நேரத்தில் அவரை பார்த்து கேட்டார்கள் ஏன் தோழரே பள்ளி பள்ளிக்கு வந்திருக்கிறார் இந்த நேரத்தில் அவர் சொன்னார் யார் கடன் கவலைகள் உள்ளம் நிரம்பி இருக்கிறது அல்லாஹ்வின் தூதரே அல்லாஹுடைய தூதர் செல்லும் சொன்னார்கள் நான் ஒரு துராவை சொல்லித் தருகிறேன் அதை நீ ஓதினால் அல்லாஹ் ரபுல் அலமின் உனக்கு இந்த சோதனைகளில் இருந்து வெளியேறக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் அல்லாஹு ரபுல்லமின் உனக்கு தருவான் தூதறி எதிர்காலம் என்ன எதை நோக்கி செல்ல போகிறேன் என்னுடைய வருமானம் ஆகப் போகிறது இவ்வளவு கஷ்ட இழப்புகளை சந்தித்து விட்டேன் இனிமேல் என்ன ஆகப் போகிறது என்ற கவலையில் இருந்தால் துக்கத்தை நீக்கிய அல்லாஹ் எதிர்கால கவலைகளை பற்றிய கவலையின் உள்ளத்தில் இருந்து நீக்கியா அல்லாஹ் என்னுடைய முன்னால் நான் செய்த பாவங்கள் முன்னால் என் வாழ்க்கையில் நடந்த நிலைகள் நான் சந்தித்த இழப்புகள் அதனால் என் உள்ளம் து துவண்டிருக்கிறது எதிர்காலத்தை பற்றியும் கடந்த காலத்தில் நான் செய்ததைப் பற்றியும் எதிர் என்னுடைய உள்ளம் கவலை கொண்டு நடக்க முடியாமல் நகர முடியாமல் இருக்கிறேன் அம்மா அதை நீக்க யாரும் எதிர்காலத்தை பற்றி கவலையை நீக்கு கடந்த காலத்தை பற்றி நினைவுகளை நீக்கு இனிமேல் வாழக்கூடிய வாழ்க்கையை சரிபடுத்தி என்று இறைவனை அழைப்பான் என்னால் இனிமேல் என்னால் இனிமேல் என்ன செய்ய முடியும் என்ன இருக்கிறது என்னிடத்தில் எதை கொண்டு சொல்லுவேன் என்ற பயம் ஏழாமை என்னிடத்தில் இருக்கிறது சோம்பேறித்தனத்தால் சோம்பலில் இருக்கிறேன் என்னால் முடியும் முடியவில்லை என்னிடத்திலே தைரியம் ஜூபுனிவல் புகழ் யா அல்லா கஞ்சத்தனத்தை விட்டும் யா ல்லா கோளைத்தனத்தை விட்டும் யா ல்லா கடன் என்னை மிகைப்பதை விட்டும் மனிதர்கள் என்னை ஆக்கிரமிப்பதை விட்டும் என்னை பாதுகாத்து விடியா அல்லாஹ் இந்த அல்லாவுடைய தூதர் சொல்லாஹு அழகி வசல்லும் அந்த துறாவை அந்த தூளருக்கு கற்றுக் கொடுத்தார்கள்